வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சேகர் கிருஷ்ணசாமி. நான் இப்போ நிற்க இடம் வந்து கட்டளைக்குடியிருப்பு அரசு உயர்நிலைப்பள்ளி. ரொம்ப அருமையான ஸ்கூல். நான் கூட இங்கே தான் படித்தேன். எங்கள் ஊர் தானே, இங்கே தான் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு தரம் உயர்த்தப்பட்டு இது வந்து நடுநிலைப்பள்ளியிலிருந்து உயர்நிலைப்பள்ளியாக மாறி இருக்கு. ரொம்ப அருமையான இயற்கை சூழல் அமைந்த ஒரு பள்ளிக்கூடம். ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து சுற்றுவட்டார கிராமங்களில் இருக்கக்கூடிய கற்குடி, புதூர், தெற்குமேடு, புளியரை ஆகிய ஊராட்சி பகுதிகளிலிருந்து மாணவர்கள்லாம் இங்கே தான் வந்து படிப்பாங்க. ஒவ்வொரு முறையும் இந்த பள்ளி வந்து சிறப்பான செயல்பாடுகளோடு செயல்படுது. அதிகமான மதிப்பெண்களை மாணவர்கள் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ் வளர்ச்சி துறையிலையும் நிறைய கேஷ் அவார்டு வாங்கியிருக்காங்க. ரொம்ப அழகான பள்ளி. இந்த ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டால் நூறு சதவீத தேர்ச்சி. தமிழில் மிக அதிகமாக நூற்றொன்று தொண்ணூற்றி எட்டு மார்க்கு அதிகபட்ச மார்க் எடுத்திருக்காங்க. மற்றபடி முதல் மார்க்கு நானூற்றி எண்பத்தேழு. இப்படி எக்கச்சக்கமான சிறப்பு அம்சங்களோடு அந்த பள்ளி வந்து செயல்படுது. நாங்கள் உள்ளே வந்து தலைமை ஆசிரியரையும் மற்ற ஆசிரியர்களையும் சந்தித்தேன், மாணவர்கள் சிலரையும் சந்தித்தேன். உங்களுக்காக அந்த வீடியோ போட்டு காட்டுறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மேடம். இந்த ஆண்டு நம்ம பள்ளி நூறு சதவீத தேர்ச்சின்னு கேள்விப்பட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி கட்டளைக்குடியிருப்பு பொறுப்பு தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த வருஷம் நாங்கள் சென்டம் ரிசல்ட் வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல மதிப்பெண்களும் பெற்றிருக்கோம். இவன் வந்து முதல் மதிப்பெண் பெற்ற மாணவன் நானூற்றி எண்பத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்கான். இது வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து அப்கிரேடாகி இது வரைக்கும் இவன் தான் நல்ல மார்க் வாங்கியிருக்கான். அதிகமான மார்க் மதிப்பு பெற்ற மாணவன் இவன் தான். நானூற்றி எண்பத்தேழு மார்க்.
அவன் பேர் என்ன மேடம்?
இவன் பேர் வந்து ஆனந்த பிரதீபன். நல்லா படிப்பான். அந்த பையன் நல்ல ஒபீடியண்டான பையன், நல்ல பையன். அதே மாதிரி எங்கள் ஸ்கூலில் இந்த ரிசல்ட்டுக்கு முக்கியமான காரணம் வந்து எங்களை வழிநடத்திய ஆசிரியர் பெருமக்கள். இதுக்கு முன்னாடி இருந்த தலைமை ஆசிரியர்கள் திவான் சாரு, அது மாதிரி சாஸ்திரி சாரு எல்லாருமே எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ சார் வந்து ப்ரொமோஷனில் போனதுனால நான் வந்து பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருக்கேன். இருந்தாலுமே அவங்களுடைய வழி அவங்களுடைய ஹெல்ப்பால் தான் நாங்கள் இந்த ரிசல்ட் வந்து வாங்கியிருக்கோம். சார் வந்து நாங்கள் எதுனாலும் ஃபோன் பண்ணி கேட்போம். சார் எங்களுக்கு வந்து எதுனாலும் ஃபோனில் வந்து தகவல் சொல்லுவாங்க. அதுமாதிரி எங்கள் டீச்சர்ஸோட கோஆப்ரேஷன், அவங்க வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க. மற்ற ஸ்கூலை கம்பேர் பண்ணையில் எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து பசங்களுக்காக நல்லா உழைச்சாங்க. அதோடைய ரிசல்ட் தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. வந்து நாங்கள் ரொம்ப வந்து சந்தோஷப்படுறோம். அதே மாதிரி எங்கள் ஸ்கூலில் எஸ்எம்சி மெம்பர் அவங்க எல்லாருமே அப்படி தான், என்ன ஒரு ஹெல்ப்பு கேட்டாலுமே வந்து செய்வாங்க. ஊர் மக்களுமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது மாதிரி எங்கள் உள்ளூரில் உள்ள ஆசிரியர் பெருமக்கள், அதே மாதிரி மற்ற உள்ளூரில் உள்ள இங்கே படித்த மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுமே எங்களுக்கு நிறையா வந்து உதவிகள் பண்ணியிருக்காங்க. அதுபோல் ஸ்கூல் ரிசல்ட் இப்படி வாங்குறதுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே இங்கே இருக்காங்க. அவங்க வந்து தமிழ் டீச்சரு, இவங்க வந்து ஆங்கில ஆசிரியர், கணித ஆசிரியர். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெயிலியர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்து மார்னிங் வர சொல்லி, ஈவினிங் வர சொல்லி, சாட்டர்டே சண்டே கூட கிளாஸ் வச்சுருக்கோம். சில பசங்களை வீட்டுக்கு கூட வர சொல்லி நாங்கள் கிளாஸ் எடுத்திருக்கோம். அப்படிலாம் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் பசங்களும் கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. இது வந்து கிராமப்புற மாணவர்கள். இங்கே பக்கத்தில் உள்ள நிறைய இந்த லாலா குடியிருப்பு, பூலாங்குடியிருப்பு, தவணை, கற்குடி, அதே மாதிரி கேசவபுரம், இன்னொரு ஊர் பேர் என்ன சார், வேம்பநல்லூர், இரவே தர்மபுரம், இந்த ஸ்கூல்லேருந்தெல்லாம் இந்த ஊர்லேருந்தெல்லாம் நிறைய பசங்க வருவாங்க.
இரவி தர்மபுரம்.
எல்லாமே நல்ல மாணவர்கள், நல்ல ஒபீடியண்ட்டாக இருப்பாங்க. பேரண்ட்ஸுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இப்போ இந்த ரிசல்ட் வந்து நாங்களும் பேரண்ட்ஸு, எஸ்எம்சி, இந்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி வாங்கின ரிசல்ட்டு ரொம்ப நாங்கள் சந்தோஷமாக இருக்கும். டென்த்தில் வந்து ஐம்பத்தாறு பேர் ஐம்பத்தி நாலு பேர் எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் எல்லாருமே பாஸ் ஆகியிருக்காங்க. நல்ல ரிசல்ட் வாங்கியிருக்கோம். ஆவரேஜ் மார்க்குமே எங்களுக்கு எல்லாமே எழுபதுக்கு மேலே தான் போயிருக்கு. அதனால் எங்கள் இந்த என்னை பொறுத்த இந்த செங்கோட்டை வட்டத்துலேயே நாங்கள் தான் நல்ல மார்க் மதிப்பெண் பெற்று.
இங்கிலீஷ் மீடியம் இருக்கா மேடம்?
இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. டென்த்தில் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு செட் இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியத்தில் அவங்களுமே நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. அதே ஃபஸ்ட்டு மார்க் நானூற்றி எழுபத்தேழு மார்க் இங்கிலீஷ் மீடியத்தில் வாங்கியிருக்கா. தமிழ் மீடியத்தில் நானூற்றி எண்பத்தேழு ஃபஸ்ட்டு மார்க்.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம ஸ்கூலில் வந்து நிறைய இடங்களை பிடிக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி எங்கள் ஸ்கூல் வந்து இந்த தென்காசி மாவட்டத்தில் பெஸ்ட்டு ஸ்கூல்னே சொல்லலாம். ஏன்னா எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து வேணு கூப்பிடுவோம். அந்த பையன் வந்து ஸ்டேட் லெவல் வரைக்கும் பேச்சு போட்டிக்கு அதுக்கெல்லாம் போயிருக்கான். அதே மாதிரி எங்கள் ஸ்கூலில் மற்ற நாடகம், தமிழ் டீச்சர்லாம் நாடகத்துக்கெல்லாம் ஸ்டேட் வைஸ் கூட்டு போயிருக்காங்க. அது மாதிரி எல்லா இங்கிலீஷ் ப்ரோக்ராமு என்ன ப்ரோக்ராம்னாலும் எங்கள் பிள்ளைகள் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அது கோச்சிங் கொடுக்க ஆசிரியர்கள் நல்லாவே இருக்காங்க. எங்கள் இடைநிலை ஆசிரியர் முருகன் சார் வந்து இந்த பிள்ளைகளை எங்கே போனாலும் ப்ரைஸ் வாங்குறாப்புல. நிறைய அவார்டு நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். அந்த அவார்டு ஃபோட்டோ நாங்கள் இருக்குது சார் எடுப்பாங்க நிறைய.
வேணுவை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க.
இவன் வந்து வேணும், இவன் ஸ்டேட் லெவலில் வந்து பேச்சு போட்டிக்கெல்லாம் போய் இந்த வருஷம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வந்து முதல் மார்க் பெற்ற மாணவன் பேர் வந்து ஆனந்த பிரதீபன், நானூற்றி எண்பத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்கான். இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவி பேர் வந்து தீப்ஷிகா, நானூற்றி எழுபத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்கா. மூன்றாம் இடம் பெற்ற மாணவி பேர் ஐஸ்வர்யா, நானூற்றி எழுபத்தி ரெண்டு மார்க் வாங்கியிருக்கா.
நான் எடுத்து தான் வச்சுருக்கேன்.
ஸ்டேட் நானூற்றி ஐம்பதுக்கு மேலே நாலு பேர் வாங்கியிருக்காங்க.
இல்லை, முந்நூற்றம்பது வேண்டாம், ரெண்டு மட்டும் போதும்.
நானூறுக்கு மேலே பன்னெண்டு பேர் வாங்கியிருக்காங்க.
இது போதும்.
முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருபத்தி ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க எங்கள் ஸ்கூலில்.
ஓகே.
நான் இவ்வளோ நிறையா மார்க் எடுக்கிறதுக்கு எங்கள் தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர்களும் தான் காரணம். இது எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணசாமி. எங்கள் அப்பா தச்சு வேலை பார்க்குறாங்க.
என் பேர் வேணுகிருஷ்ணா. நான் அரசு உயர்நிலைப்பள்ளி கட்டளைக்குடியிருப்பில் பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கேன். இப்போ நானூற்றி இருபது மார்க் வாங்கியிருக்கிறேன். நான் இந்த ஸ்கூலில் இருந்து தமிழ் வளர்ச்சித்துறை நடத்தும் பேச்சு போட்டியிலலாம் நிறையா கலந்து இந்த ஸ்கூலை பெருமை சேர்த்து நிறையா கேஷ் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன்.
மாவட்ட அளவில், மாநில அளவில் போட்டியில் கலந்துருக்கியா?
ஆ, மாவட்ட அளவில் வாங்கியிருக்கேன், மாநில அளவில் போயிருக்கேன்.
உங்கள் அம்மா எங்கே வேலை பார்க்காங்க?
எங்கள் அம்மா இங்கே தான் சத்துணவு அமைப்பாளராக வேலை பார்க்குறாங்க.
பள்ளிக்கூடத்தை ரொம்ப பசுமையாக அழகாக வச்சுருக்கீங்களே, எப்படி மேடம்?
இயற்கையான சூழல். அதனால் படிக்க எங்களுக்கு வந்து மன நிம்மதியாக இருக்கும். எங்கள் ப நாங்கள் ஸ்கூலை சுற்றி பார்த்திங்கன்னா நெல் வயல்கள் இருக்கும். அதனால் பார்க்க வந்து இயற்கையாக இருக்கும். ரொம்ப நான் தான் இந்த ஸ்கூலுக்கு வரது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் வந்து நெல்கட்டு சோறு ஸ்கூல்லேருந்து இங்கே வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி காடாக தான் இருக்கும். இங்கே நான் வர்ற டைமில் ஜூன் ஜூலை மாதம் அப்போ சீசன் டைம், அப்படியே நெல் வயலெல்லாம் பச்சை பச்சையாக இருந்துச்சு. அதை பார்த்தே மனசு நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் இங்கே படிக்க மாணவர்கள் ரொம்ப நல்ல பசங்க. ரொம்ப ஆ ஆ தோட்டத்தை நாங்கள் தோட்டம்லாம் வச்சுருக்கோம்.
ஸ்கூலில் தோட்டத்தை பராமரிச்சிருக்கோம். தோட்டத்தை பராமரிச்சிருக்கோம்.
பின்னாடி காய்கறி தோட்டம்லாம் வச்சுருக்கோம்.
ம்.
அதே மாதிரி நிறைய மரங்கள்லாம் வச்சுருக்கோம்.
ம்.
பசங்களுமே அதை வந்து நல்லா பராமரிச்சுக்குவாங்க. சாருமே ரொம்ப மற்ற சாருமே ஜென்ஸ் ஸ்டாஃப் எல்லாமே இது மாதிரி சேர் சார் இருந்தாங்களாம் நிறைய மரங்கள் நட்டுருக்காங்க. அதுமாதிரி ஸ்கூலுக்கு அவங்களும் நிறைய வந்து செஞ்சுருக்காங்க. நிறைய பைப்புலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள டீச்சர்ஸுமே அப்படி தான். எப்போ வந்து ஒரு ஸ்டடி பாருங்கன்னு சொன்னாலும் யாருமே வந்து எந்த அப்ஜெக்ஷனுமே சொல்ல மாட்டாங்க. நல்லா ஒர்க் பண்ண டெடிக்கேட்டிவாக இருப்பாங்க எல்லா டீச்சர்ஸுமே.
Okay madam. அரசு பள்ளி மா ஆசிரியர்களின் அயராத உழைப்பினை கண்டும் மாணவர்களின் சிறப்பான கல்வி நிலையை கண்டும் மகிழ்ச்சியோடு அங்கிருந்து விடைபெற்று வீடு திரும்பினேன். நன்றி.